எங்களை விமர்சனம் செய்தவர்கள் எல்லாம் அவர்கள் எங்களுடைய நண்பர்களாக ஆகி போனார்கள் இல்லையா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை விமர்சனம் செய்தவர்களே பெருமானாரின் கையை பிடித்து இஸ்லாமை தழுவிய வரலாறுகள் ஏராளம் ஏராளம் கோடிட்டு காட்ட முடியும். கோபம் அதிகமாக வரக்கூடிய நேரத்தில் அமைதியாக இருந்திடணும். ஏண்டா அந்த நேரத்தில் பேசுற வார்த்தைகள் ஆபத்தா முடியும். உறவுகளை நண்பர்களை உறவுகள் எல்லாம் எதிரிகளா மாத்திடும். வாழ்க்கையில நாலு இடங்களில் ஒரு மனிதன் அமைதியை கடைபிடிக்க வேண்டும். அப்படி அவர் அமைதியை அந்த நாலு சந்தர்ப்பங்களிலும் அவர் கடைபிடித்தால் அந்த நாலு விஷயங்களும் அவரை வெற்றியின் பால், வெற்றியான உயர்வின் பால் அவரை இழுத்துச் செல்லும்.
Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir.
புகழனைத்தும் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே உரித்தாகட்டும். சாந்தி மார்க்கம் ஏந்தி வந்த சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் சர்தார் ஆலம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும், அன்னவர்களுடைய பரிசுத்த குடும்பத்தினர்கள், உத்தம சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபா தாபீன்கள், வல்லவர்கள், நல்லவர்கள், கியாமத்து நாள் வரும் வரையில் வரக்கூடிய முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அவர்கள் அத்தனை பேர்கள் மீதும் அல்லாஹ்வின் சலாமும் சலவாத்தும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. புனித ஜும்மாவினுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அல்லாஹுவின் மாளிகையாம் பள்ளி வாயலிலே இஅ்திகாஃப் எனும் நியத்தோடு அமர்ந்திருக்கும் எனதருமை ஸ்ரீதேவிகளே, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா வாழ்க்கையிலே என்னென்ன விஷயங்களை எல்லாம் எடுத்து நடக்க வேண்டும் என்று கட்டளை பிறப்பித்தானோ அவைகளை முடிந்தளவு ஏற்று நடக்க வேண்டும் என்றும், எவைகளை எல்லாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா விளக்கி வைத்திருக்கிறானோ அவைகளை முற்று முழுவதுமாக தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்று முதலில் எனக்கும் என் குடும்பத்தினருக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத்து செய்கிறேன். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அருமையானவர்களே, ரமலான் எங்களை விட்டு பிரிந்து சென்றாலும் அந்த ரமலான் எங்களிடத்தில் ஏற்படுத்திய மாற்றங்கள் எங்களிடத்தில் தரிப்பட்டிருக்க வேண்டும். ரமலான் எங்களை விட்டு கடந்து சென்றாலும், எங்களை விட்டு பிரிந்து சென்றாலும் அந்த ரமலான் எங்களிடத்தில் ஏற்படுத்திய மாற்றங்கள் மீதமுண்டான பதினோரு மாதங்களிலும் அந்த மாற்றத்தோடு அவன் செயல்பட வேண்டும் என்கிறது இஸ்லாம்.
ரமலானை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நோன்பை எங்களுக்கு கடமையாக்குகின்ற பொழுது ரப்புல் ஆலமீன் அது உங்களிடத்தில் தக்வாவை, இறையச்சத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள்மறையில் சொல்லியிருக்கிறான். லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் தக்வாதாரிகளாக மாறிப்போக வேண்டும் என்று ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான் என்றால், அந்த ரமலான் எங்களுடைய வாழ்க்கையில், ஒரு முஃமினுடைய வாழ்க்கையில், ஒரு அடியானின் வாழ்க்கையில் தக்வாவை ஏற்படுத்துவதற்காக, அவன் தன்னை சீர்படுத்துவதற்காக வேண்டி, அவன் தன்னை சீர்திருத்திக் கொள்வதற்காக வேண்டி, அல்லாஹ்வோடு ஒரு அழகிய தொடர்பை ஏற்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி, பாவங்களை விட்டும் தவிர்ந்து கொள்வதற்காக வேண்டி, குர்ஆனோடு ஒரு அழகிய நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி, சதகாவிலே ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி, இபாதத்துக்களிலே ஆர்வம் உள்ளவனாக மாறிப்போக வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு பயிற்சி பட்டறையாக ஒரு முஃமின் ரமதானை கழித்திருக்க வேண்டும். பொதுவாக ரமதான் ஒரு மனிதனிடத்தில் ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்களில் பிரதானமான மாற்றம் இஸ்லாம் சொல்லுகிறது, அவன் தக்குவாதாரிகளாக மாறி போக வேண்டும். ஒரு மனிதன் ரமலானை கடந்து அந்த ரமலானுக்கு பின்னால் வரக்கூடிய நாட்களிலே அவனுடைய வாழ்க்கை அமைந்திருக்க வேண்டும். அவன் ஒரு தக்குவாதாரியை போல சிந்திக்க வேண்டும், ஒரு முத்தகீனை போல சிந்திக்க வேண்டும். அவனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அத்தனை மாற்றங்களும் ஒரு முத்தகீன் எப்படி சிந்திப்பானோ, ஒரு முஅமின் எப்படி சிந்திப்பானோ, சோதனைகளின் போது ஒரு மனிதன் எப்படி நடந்து கொள்வானோ, குர்ஆனோடு ஒரு அழகிய தொடர்பை எப்படி அவன் ஏற்படுத்திக் கொள்வானோ அப்படி அவன் மாறி போக வேண்டும். அதற்கு அந்த ரமலான் ஒரு பயிற்சி பட்டறையாக இருக்க வேண்டும். அருமையானவர்களே, இந்த ரமலான் ஏற்படுத்திய மாற்றம் தக்வா என்றால் அந்த தக்வாவை குர்ஆன் ஹதீஸின் ஆழம் கன்ற சூஃபியாக்கள் சொல்லுவார்கள். குர்ஆன் ஹதீஸினுடைய ஆழம் கண்ட சூஃபியாக்களிலே மிகவும் முக்கியமானவர்கள் சையதுனா ஹசனுல் பஸரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், இன்னல் அஹ்ல தக்வா, தக்வாதாரிகளை யுரஃபூன பிஅலாமாத்தின், சில அடையாளங்களை கொண்டு அவர்களை புரிந்து கொள்ள முடியும், அவர்களை வேறு பிரித்து காட்ட முடியும். அப்படியான அடையாளங்களை சூஃபியாக்கள் சொல்லுகின்ற பொழுது அந்த அடையாளங்களில் மிக முக்கியமான ஒரு அடையாளம், அவன் அழகிய பண்புள்ளவராக மாறி போக வேண்டும். ரமலானுக்கு பின்னால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படி மாறிப்போக வேண்டும் என்றால் அவர் ஒரு தக்குவாதாரியை போல சிந்திக்க வேண்டும் என்றால் அந்த தக்குவாவினுடைய வெளிப்பாடுகளில் ஒன்று அவர் அழகிய குணமுடையவர்களாக மாறிப்போக வேண்டும்.
அந்த அழகிய குணம் என்பதனை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் விவரிக்கின்ற பொழுது, ஒரு முஸ்லிம் அவனுடைய நாவினால் அவனுடைய செயல்களினால் பிறருக்கு துன்பம் விளைவிக்காதவனாக இருக்க வேண்டும். அப்படி மாறிப்போனால் அவன் முஸ்லிம் என்பதாக பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, எமது வாழ்க்கையிலே அந்த நற்குணங்கள் ஒரு தக்வாதாரியிடம் ஏற்படக்கூடிய பிரதிபலிக்கக்கூடிய நற்குணங்கள், அந்த நற்குணங்களை விவரிக்கின்ற பொழுது சூஃபியாக்கள் சொல்லி காட்டுவார்கள், வாழ்க்கையில நாலு இடங்களில் அவன் அமைதியாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில நாலு இடங்களில் ஒரு மனிதன் அமைதியை கடைபிடிக்க வேண்டும். அப்படி அவர் அமைதியை அந்த நாலு சந்தர்ப்பங்களிலும் அவர் கடைபிடித்தால் அந்த நாலு விஷயங்களும் அவரை வெற்றியின் பால், வெற்றியான உயர்வின் பால் அவரை இழுத்துச் செல்லும். அதில் முதலாவதாக பெருமக்கள் சொல்லி காட்டுவார்கள், ஒரு மனிதன் அமைதியாக இருக்க வேண்டிய இடங்களில் குறிப்பாக நாலு இடங்களை இமாம்கள் வகுத்து தருவாங்க. அதுல முதலாவது இடம், ஒரு மனிதன் கோபம் வரும் சந்தர்ப்பத்தில் அவன் அமைதியாக இருந்து விட வேண்டும். இது ஒரு நல்ல குணமுடைய இது ஒரு நல்ல குணமுடைய பண்பாக பெருமக்கள் இதனை சொல்லி காட்டுவார்கள். அப்படி என்றால் எமது வாழ்க்கையிலே இது போன்ற நல்ல விஷயங்கள் மாற்றங்களாக வருகின்ற பொழுது எமது வாழ்க்கை உயர்வை நோக்கி போகும் என்பதில் எந்த விதமான ஐயமும் கிடையாது. அதுல முதலாவது விஷயம், கோபம் வருகின்ற பொழுது அவன் அமைதியாக இருக்க வேண்டும். காரணம் என்ன தெரியுமா? எமது வாழ்க்கையில் ஏற்பட்ட எத்தனையோ பிணக்குகள், பிரச்சனைகளை நாங்கள் ஆராய்ந்து ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது அதனுடைய ஆரம்பத்தில் இருக்கும் அந்த கட்டத்தில் அமைதியை இழந்ததுவே ஒரு காரணமாக இருக்கும். பெருமா பெருமக்களே, ஒரு மனிதன் அமைதியை இழந்ததுவே ஒரு பிரச்சனையின் மூல காரணமாக இருக்கும். அந்த கோபத்தின் பொழுது எதை பேசினாலும் ஆபத்தாகவே முடியும். அந்த கோபத்தின் பொழுது எடுக்கப்படக்கூடிய முடிவுகள் ஆபத்தானது. கோபத்தின் ஒரு மனிதன் வழங்கக்கூடிய தீர்ப்புகள் ஆபத்தானது. எனவே கோபத்தின் பொழுது ஒரு மனிதன் அமைதியாக இருக்க வேண்டும் என்று பெருமக்கள் சொல்லி காட்டுவார்கள் குர்ஆன் ஹதீஸின் வெளிச்சத்திலே. சையதுனா அலியுன் கர்ரமல்லாஹு வஜ்ஹு அன்னவர்களை பெருமானார் நீதிபதியாக அனுப்புகின்ற பொழுது ஒரு வசியத்தை சொல்லி அனுப்புவார்கள். இரண்டு பேருக்கு மத்தியிலே நீங்கள் தீர்ப்பு வழங்குவதாக இருந்தால், நீங்கள் கோபமாக இருக்கின்ற பொழுது நீங்கள் தீர்ப்பு வழங்கிவிட வேண்டாம். அந்த கோபத்தில் நீங்கள் தீர்ப்பு வழங்கினால் அது சரியானதாக இருக்காது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டுவார்கள். சில கட்டங்களிலே கண்ணியத்தை இழந்தோம்.
சில கட்டங்களிலே உறவுகள் நம்மை விட்டும் தூரமானது. சில கட்டங்களிலே தொழில் வாய்ப்புகளை கூட இழந்தோம். எமது அமைதி சீர்குலைந்ததன் விளைவாக. கோபம் ஒரு மனிதனுக்கு வருகின்ற பொழுது அவன் அமைதியாக அவன் அமைதியை கடைபிடிக்க வேண்டும் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வாழ்க்கை வழிமுறை எங்களுக்கு தெளிவாக எடுத்து இயம்புகிறது என்றால், ஒரு முஃமின், அதிலும் குறிப்பாக ரமலானை கடந்து வந்த இந்த காலகட்டத்திலே ஒரு மனிதன் கோபம் கோபம் என்றது பொதுவாக நம்மால் அத்தனை பேருக்கும் நம்மால் வர்றது இல்லையா? சட்டண்டு கோபப்படுறது இல்லையா? ஒரு குடும்பத்தில ஏதோ ஒரு வார்த்தை கல்பு நோவடிக்கிற மாதிரி வந்தா ஆபாசமான வார்த்தைகள் கல்பு நோவும்படி பேசிட்டது இல்லையா? குடும்பங்களில், வியாபார ஸ்தலங்களில், நமக்கு கீழால் வேலை செய்யக்கூடியவர்களில் என்று அயலவர்கள், தோழர்கள் என்று அத்தனை பேர்களிலும் கோபம் என்பது சர்வ சாதாரணமாக வரக்கூடியது. ஆனால் கோபப்படுவது தவறில்லை. அந்த கோபத்தின் பொழுது அமைதியை கடைபிடிக்க வேண்டும் என்பதனை பெருமக்கள் சொல்லி காட்டுவார்கள். சில கட்டங்களிலே தாய் தகப்பனுடைய அந்த உறவை இழந்தோம், அண்ணன் தம்பியினுடைய பாசத்தை கூட இழந்தோம், தொழில் வாய்ப்புகள் நம்மை விட்டும் தூரமாகி போனது, நண்பர்கள் எல்லாம் பகைவர்களாக மாறி போனார்கள், நல்ல சந்தர்ப்பங்கள் எங்களை விட்டு தூரமாகி போனது என்றால் நாம் கோபம் வரக்கூடிய சந்தர்ப்பங்களிலே அமைதியை கடைபிடிக்காமல் அந்த அமைதியை துறந்து விட்டோமே, அதுதான் அதுக்கு மூல காரணமாக இருக்கும். ஒரு பிரச்சனையை நீங்கள் தோண்டி பார்த்தால் வாழ்க்கையில வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளும், எல்லாருக்கும் வாழ்க்கையில மனக்கசப்புகள் இருக்கும் இல்லையா? கடந்து வந்த பாதைகளில் ஏதோ ஒரு கஷ்டத்தை, கசப்பான அனுபவங்களை கடந்து வந்திருப்பீர்கள். அந்த கசப்பான அனுபவங்களை நாங்கள் தோண்டி தோண்டி அதற்கான காரணங்களை ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது அதுல ஒரு காரணமாக, மூல காரணமாக தெரியும். என்ன தெரியுமா? அந்த கட்டத்துல கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாமே, பொறுமையாக இருந்திருந்தா இன்றைக்கு உறவுகள் என்னை விட்டும் தூரமாக இருக்காதே, நண்பர்கள் பகைவர்களாக மாறி போயிருக்க மாட்டார்களே, தாய் தகப்பன் இருந்தும் அவர்களோடு பேசாத ஒரு நிலைமை எனக்கு வந்திருக்காதே, நல்ல ஒரு தொழில் வாய்ப்பை நான் இழந்துட்டேனே, அல்லது நல்லொரு வேலைக்காரனை நான் இழந்து விட்டேனே, நல்லொரு ஆப்பர்ச்சுனிட்டியை நான் இழந்துட்டேனே என்று அவர் கவலைப்படும் சந்தர்ப்பம் எப்பொழுது கிடைக்கும் என்றால், எப்பொழுது அவனுக்கு உருவாகும் என்றால், அவர் கோபத்தின் பொழுது அமைதியை கடைபிடிக்காமல் இருந்ததுதான் காரணம். எனவே பெருமக்கள் சொல்லுவார்கள், கோப நாலு கட்டங்கள்ல அமைதியை கடைபிடிக்கணும், அது வாழ்க்கையில உயர்வை நோக்கி உங்களை கொண்டு போய் சேர்க்கும். நாலு கட்டங்கள். அதுல முதலாவது கட்டம் கோபம். மிக ஆபத்தானது. ஒரு மனிதனை கண்மூடி திறக்கும் சந்தர்ப்பத்திலே கீழ் நோக்கி தாழ்வாக அவனை கண்ணியம் இழக்க வைக்கும் இடத்தில் அவரை கொண்டு போய் சேர்க்கும் என்பதாக சூஃபியாக்கள் சொல்லி காட்டுவார்கள் என்றால், எமது வாழ்க்கையில் அது மாற வேண்டும். கோபம் யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது, ஆனால் கட்டுக்கோப்புக்குள் வர வேண்டும் என்கிறது இஸ்லாம்.
அந்த ரமதான் நாம் நோற்ற நோன்புகள் எமக்குள் ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கள், அந்த மாற்றங்களில் ஒன்று ஒரு மனிதன் தக்குவாதாரிகளாக மாறி போக வேண்டும். இதர பதினோரு மாத காலங்களில் அந்த அதிலே பெற்ற பயிற்சி அந்த மனிதனை வழிநடத்தும். அப்படி என்றால் அதில் முதலாவது அவர் நல்ல குணமுடையவர்களாக மாறி போக வேண்டும். தக்குவாதாரிகள், ஒரு முத்தகீன் என்றால் அவரிடத்தில் நல்ல குணங்கள் இருக்க வேண்டும். அந்த நல்ல குணங்களில் முதலாவது அவர் மிச்சம் பேசாமல் இருக்கணும், அமைதியை கடைபிடிக்கணும். அருமையானவர்களே, வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்களில், எத்தனையோ சந்தர்ப்பங்களில், பல நிலைமைகள்ல நாங்க எமது உறவுகளை கூட இழந்தோம். எனவே அந்த நிலைமை எங்களிடத்தில் மாறி போக வேண்டும். இரண்டாவது, பொறுமையாக அமைதியாக இருக்கணும். இரண்டாவது கட்டம் எது தெரியுமா? நாம் எந்த இடத்திலெல்லாம் விமர்சிக்கப்படுகிறோமோ அந்த இடத்தில் ஒரு மனிதன் அமைதியாக இருக்க வேண்டும். மிக முக்கியமான விஷயம். இந்த நாலு விஷயங்களும் வெறும் பயானாக மாத்திரம் இருக்க முடியாது. காரணம், எமது வாழ்க்கையில் சுத்தி சுத்தி எங்களுக்கு வரக்கூடிய நாலு சந்தர்ப்பங்கள். இந்த சந்தர்ப்பங்களில் ஒரு மனிதன் அமைதியாக இருந்துவிட்டால் அந்த வாழ்க்கை செழிப்பானதாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதனால சொல்ற நாலு விஷயங்களும் கல்புல போய் சேரணும். நாம் ஒரு கட்டத்தில் விமர்சனங்களுக்கு உட்படுகின்ற பொழுது நாம் அமைதியை கடைபிடிக்க வேண்டும், அமைதி பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதாக சூஃபியாக்கள் சொல்லுவார்கள். அப்படி என்றால் இன்றைக்கு எந்த எந்த ஃபீல்டு எடுத்துக்கொண்டாலும் விமர்சனங்கள், விமர்சனங்கள் அற்ற ஒரு பிரிவு இல்லை. ஆக மொத்தத்தில் எதை செய்தாலும் விமர்சனங்கள். கொஞ்சம் அப்படி பேசியிருக்கலாமே, கொஞ்சம் இப்படி செய்திருக்கலாமே, இந்த வேலையை தேர்ந்தெடுத்திருக்கலாமே. பதினஞ்சு வருஷம் கழிச்சு அவர் சொல்லுவாரு, இந்த பெண்ணை நீ கல்யாணம் முடிச்சிருக்கலாமே. எப்போ? ஐந்து பிள்ளைகளுக்கு தகப்பனானதன் பின்னால. அருமையானவர்களே, நீங்கள் விமர்சனங்களின் பொழுது உணர்ச்சி வசப்படக்கூடாது என்பதாக சூஃபியாக்கள் சொல்லி காட்டுவார்கள் என்றால் அது உண்மையிலே உங்களை உயர்வான நிலைமைக்கு கொண்டு போய் சேர்க்கும் ஒரு தன்மை. விமர்சனங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வாழ்க்கை வட்டத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை விமர்சனங்களுக்கு ஆளான பொழுது, அவர்களை கங்கணம் கட்ட துணிந்த பொழுது, அவர்களுக்கு அவர்களை அழித்தொழிக்க வேண்டும் என்று பேசப்பட்ட பொழுது, அந்த விடயங்கள் எல்லாம் பெருமானாருக்கு அறிவிக்கப்பட்ட பொழுது பெருமானார் நீண்ட நேரம் நீண்ட அமைதியை காத்தார்கள் என்றால், விமர்சனங்களின் பொழுது ஒரு மனிதன் அமைதியை கடைபிடிக்க வேண்டும், அமைதி பாதுகாக்கப்பட வேண்டும். அப்படி அமைதி பாதுகாக்கப்படவில்லை என்றால் நிம்மதி பறி போய்விடும். நிம்மதி பறி போனால் வாழ்க்கையில எதுவுமே இன்பமாக தெரியாது. இபாதத்துக்களிலும் கூட இன்பம் இருக்காதே.
ஒரு மனிதன் எங்களை விமர்சிக்கிறார் என்றால் அந்த விமர்சனங்களை நாம் நீண்ட நேரம் அமைதியாக இருந்து விட்டால் அந்த அமைதியே அவர்களுக்கு பதிலாக மாறிவிடும். சூஃபியாக்கள் சொல்லுவார்கள், ஒரு மனிதன் எங்களை விமர்சிக்கிறாரு, எமது கருத்துக்களை விமர்சிக்கிறாரு, எமது கொள்கையை விமர்சிக்கிறாரு, எமது தொழிலை விமர்சிக்கிறாரு. இப்படி விமர்சனங்களுக்கு நீங்கள் உட்பட்டால் அந்த விமர்சனங்களின் பொழுது நீங்கள் அமைதியை கடைபிடியுங்கள். அந்த அமைதியே அவர்களுக்கு பதிலாக மாறிவிடும். எங்களை விமர்சனம் செய்தவர்கள் எல்லாம் அவர்கள் எங்களுடைய நண்பர்களாக ஆகி போனார்கள் இல்லையா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை விமர்சனம் செய்தவர்களே பெருமானாரின் கையை பிடித்து இஸ்லாமை தழுவிய வரலாறுகள் ஏராளம் ஏராளம் கோடிட்டு காட்ட முடியும். விமர்சனங்களின் பொழுது ஒரு மனிதன் அமைதியாக இருக்க வேண்டும். அந்த விமர்சனங்களுக்கு பதில் கொடுக்க போனால் ஒரு மனிதன் நிம்மதி சீர்குலைந்து விடும். நிம்மதி சீர்குலைவதற்கு நாங்கள் வாழ்க்கையில் இடம் கொடுக்க கூடாது. காரணம், ஒரு மனிதன் அமைதியான முறையில் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்ந்தால் மாத்திரம்தான் இபாதத்துக்களிலும் கூட அவருக்கு ஒரு பங்கேற்க முடியும். ஒரு மனிதன் மைண்ட் ரிலாக்ஸா இருந்தா தானே வீட்டுல போய் ஒரு ரெண்டு ரக்காத்த சுன்னத்தான நஃபிலான அல்லது பள்ளிக்கு போய் ஒரு ஃபர்ல தொழுதரா இருந்தாலும் அவன் கல்புல நிம்மதி இருக்கணுமா இல்லையா? கொஞ்சம் சந்தோஷமா இருக்கணுமா இல்லையா? விமர்சனங்களுக்கெல்லாம் பதில் கொடுத்து கொடுத்து நிம்மதி இழந்து போகும் சமுதாயமாக நாங்கள் மாறிக்கொண்டு போகிறோம். எமது கருத்துக்களாக இருந்தாலும், எமது கோட்பாடுகளாக இருந்தாலும், நாங்கள் செய்கிற தொழிலா இருந்தாலும் விமர்சனம் செய்யக்கூடியவர்கள் செய்து கொண்டே இருப்பார்கள் கியாமம் வரும் வரையில. ஏப்பா நீ இந்த படிப்பை தேர்ந்தெடுத்த, உங்களோட ஃபேமிலியில எல்லாம் லோயர் மாரில இருக்கிறாங்க, நீங்க என்ன ஆலிமாகினீங்க, நீங்க ஏன் இந்த ஃபீல்டை தேர்ந்தெடுத்தீங்க, நீங்க ஏன் வந்து இந்த தொழிலை செஞ்சு கொண்டிருக்கிறீங்க, இதுல வருமானம் போதாது இல்லையா, நீங்க ஏன் இந்த நண்பர்களோடு இருக்கிறீங்க, நீங்க ஏன் இந்த கொள்கையில இருக்கிறீங்க என்றெல்லாம் விமர்சனம். நீங்க பேசி இருக்கிறது கொஞ்சம் இப்படி பேசியிருக்க கூடாதா, நீங்க கொஞ்சம் இப்படி செஞ்சிருக்கலாமே, நீங்க கொஞ்சம் அந்த கட்டத்துல இவ்வாறு நடந்திருக்கலாமே என்று விமர்சனங்கள் ஆயிரம் உங்களை நோக்கி வரும். ஆனால் அந்த விமர்சனங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல போக கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா விமர்சனங்களுக்கும் பதில் கொடுக்கவில்லை. விமர்சனங்களுக்கு பதில் கொடுக்க போனால் நாம் எமது நிம்மதியை இழந்து விடுவோம். எனவே நான்கு கட்டங்களில் ஒரு மனிதன் அமைதியாக இருக்க வேண்டும். அது வாழ்க்கையில் நிம்மதியை ஈட்டு தரும், பிரச்சினைகளில் இருந்து அவரை பாதுகாக்கும், சந்தோஷமான வாழ்க்கை உயர்வான நிலைக்கு அவரை கொண்டு போய் சேர்க்கும். அதுல முதலாவது சொன்னோம் நாங்க. அதுல முதலாவது விஷயம், கோபத்தின் பொழுது ஒரு மனிதன் அமைதியாக இருக்க வேண்டும். இரண்டாவது விஷயம், விமர்சனங்களுக்கு ஒரு மனிதன் ஆளாகுகின்ற பொழுது, உட்படுகின்ற பொழுது அவர் அமைதியை கடைபிடித்தால் வாழ்க்கையில் உயர்வான நிலைக்கு நீங்கள் போக முடியும். மூணாவது விஷயம் சூஃபியாக்கள் வகுத்து தருவாங்க. மூணாவது விஷயம், உங்களுக்கு பிடித்தாத உங்களுக்கு பிடிக்காத நபரை பற்றி உங்களிடத்தில் பேசுகின்ற பொழுது அமைதியாக இருந்து விடுங்க.
வாழ்க்கையில நடக்கிற விஷயங்கள் தான் இதெல்லாம். யாருக்கும் நடக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. எங்களுக்கு பிடிக்காத ஒருத்தரை பத்தி ஒருத்தர் பேசிக்கொண்டே இருக்கிறார் என்றால் நிறைய விஷயங்கள் இருக்கும். ஒன்று, அவர்களை பற்றி நாம் ஏதாவது சொல்லிவிடுவோமோ என்ற எமது வார்த்தைகளில் அவர்களின் கவனம் இருக்கும். அதை போய் அங்க சொல்லி அது பெரிய ஒரு ஃபித்னால போய் முடிஞ்சிடும். அதனால சூஃபியாக்கள் சொல்லுவாங்க, உங்களுக்கு பிடிக்காத ஒருத்தரை பத்தி யாராவது உங்களிடத்தில் பேசினால் கொஞ்சம் மௌனமாக இருந்துடுங்க, அதுக்கு பதில் கொடுக்க போகாதீங்க. அதுக்கு பதில் கொடுக்க போனால் உங்களோட நிம்மதி சீர்குலைஞ்சிடும். நிம்மதி சீர்குலைய கூடாது என்பதில் அல்லாஹுவும் ரசூலும் எங்களுக்கு ஆணித்தரமாக எங்களோட வாழ்க்கையை அமைத்து தந்திருக்கிறாங்க. அல்லாஹ் உங்களுடைய பெற்றோர், உங்களுடைய தாய் நீங்க நல்லா இருக்கணும் என்று எவ்வளவு ஆசைப்படுவாளோ அதையும் விட பன்மடங்கு ரப்புல் ஆலமீன் நாம் நன்றாக வாழ வேண்டும், சீராக வாழ வேண்டும், சந்தோஷமாக வாழ வேண்டும், நிம்மதியாக வாழ வேண்டும் என்று அல்லாஹ் ஆசைப்படுகிறான். எமது தகப்பன் நாம் நன்றாக வாழ வேண்டும் என்பதில் எந்த அளவு அக்கறை எனது தகப்பனுக்கு இருக்குமோ அதை விட பன்மடங்கு என்னை படைத்த ரப்புல் ஆலமீனுக்கு என் மீது அக்கறை உண்டு. அதனால் தான் வேதங்களும் நபிமார்களும் அதற்கு பின்னால் சஹாபாக்களும் வலிமார்களும் மஷாயிகுமார்களும் எங்களுக்கு காட்டி தந்த வழிமுறைகள் நிம்மதியாக வாழ வேண்டும். அதற்கான வழிமுறைகள் தான் இந்த ஔராதுகளும் கூட. காலையில மாலையில ஓதுற ஔராதுகள் ஒரு முஸ்லிமை, ஒரு முஃமினை அவனுடைய அந்தஸ்தை உயர்த்தி, கவலைகளை நீக்கி, கல்வியில் இருக்கிற சஞ்சலங்களை நீக்கி, பொடுபோக்குத்தனங்கள் இல்லாமலாக்கி, இபாதத்துக்கல்ல ஆர்வம் உண்டாகிறதுக்கு கல்புல இருக்கிற கசட்டைகள் எல்லாம் நீங்கி அவர் ஒரு நல்ல ஒரு மனிதராக மாறி போக வேண்டும் என்பதனால் தான் அல்லாஹுவின் ரசூலும் நியதியும் அதுதான். அருமையானவர்களே, அமைதியை கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள்ல நாலு. அதுல மூணாவது, எங்களை எங்களுக்கு பிடிக்காத ஒருவன் அவரை பற்றி எங்களிடத்தில் பேசப்படுகின்ற பொழுது நாம் அமைதியாக இருந்து விட வேண்டும். அதற்கு நாங்கள் பதில் கொடுக்க போனால் எமது நிம்மதி எல்லாம் சீர்குலைந்து விடும். சஹாபாக்களுடைய வரலாறுகளை வெளிச்சத்தில், அந்த வரலாறின் வெளிச்சத்திலே கோடிட்டு காட்ட முடியும். சையதுனா முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, சையதுனா அலியுன் கர்ரமல்லாஹ் வஜ்ஹஹு ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. வரலாறுகளை புரட்டி பார்த்தால் ஒரு கட்டத்திலே இரண்டு குழுக்கள், அந்த இரண்டு குழுக்களும் ஈமானிய குழுக்கள், அதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. இரண்டு பேரும் பெருமானார் வார்த்தெடுத்த சஹாபா பெருமக்கள் தான். ஆனாலும் அரசியல் சில சலசலப்புகள் அந்த நேரத்திலே வேறுபட்டாக வேண்டும் என்று இறைவனின் நியதி. இரண்டு குழுக்களாக சஹாபாக்களுக்கு மத்தியில் பிரிகிறார்கள்.
திரும்பவும் சொல்லி காட்டுகிறேன், இரண்டு பேர்களும் ஈமானிய குழுக்கள். சையதுனா முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இரண்டு குழுக்கள் என்றால் இரண்டும் பெருமானாரால் வளர்க்கப்பட்ட சஹாபா பெருமக்கள், இரண்டும் ஈமானிய குழுக்கள் தான். ஆனால் அவர்களுக்கு மத்தியில் அரசியலில் சில பிரிவினைகள் ஏற்பட்டு அந்த கட்டத்திலே சையதுனா முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த உணவகத்திற்கு, உணவுண்ணும் இடத்துக்கு சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஒரு சிப்பாயி சஹாபி ஒருவர் வருகிறார். வந்த நேரத்தில் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய குழுக்களில் இருந்த அந்த இராணுவ வீரர்கள் எல்லாம், சஹாபாக்கள் எல்லாம் கொஞ்சம் துடிச்சிட்டாங்க. இவர் ஒருவேளை இவர் ஒருவேளை ஒரு எமது ரகசியங்களை எல்லாம் கொண்டு போய் அந்த இடத்தை அந்த குழுக்கு சேர்ப்பதற்காக வேண்டி வந்திருக்கலாம் இல்லையா? அதனால இவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், இவர்களை நாங்கள் எந்த அளவுக்கு என்றால் இவர்கள் கொல்லப்பட வேண்டும் என்றெல்லாம் பேசப்பட்டது. இந்த செய்தி சையதுனா முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு போய் சேர்ந்தது. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் வருகிறார்கள். வந்து சஹாபாக்கள் எல்லாம் கொதிச்சிருக்கிறாங்க அவனோட குழுவுல, இவரை கொல்லணும், இவர் எங்கட ரகசியங்கள் எல்லாம் வெளிப்படுத்த வந்திருப்பாரு என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிற நேரம் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு நீண்ட நேர அமைதியை காத்தாங்க. நீண்ட நேர அமைதி, நீண்ட நேர அமைதி. அந்த அமைதிக்கு பின்னால அவர்களுடைய குழுக்கள் எல்லாம் அமைதி பெற்று விட்டார்கள். அதற்கு பின்னால் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிட்டாங்க, சாப்பாடு நல்லா இருந்ததா? சாப்பாடு நல்லா இருந்ததா? ஓ, நல்லா இருந்தது. ஏன் வந்தீங்க? இல்லை, சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் கொள்கை எனக்கு பிடித்தமானதாக இருந்தது, அதனால் அங்கு போய் சேர்ந்தேன். கொள்கையிலே உணவு இங்க நல்லா சமைப்பாங்க, உணவு இங்க நல்லா இருக்கும் என்று இந்த இடத்துக்கு வந்தேன். முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சிரிச்சாங்க. சிரிச்சிட்டு சொன்னாங்க சிரிச்சிட்டு சொன்னாங்க உங்களுக்கு எப்பெல்லாம் பசி எடுக்கும் சந்தர்ப்பங்கள் வந்தா, உங்களுக்கு பசி எடுத்தா நீங்க இங்க வந்து தின்னுங்க. நீங்க இவர் தின்ன வார நேரம் யாரும் இவருக்கு தீங்கு விளைவிக்க வேணாம், யாரும் இவருக்கு கஷ்டம் கொடுக்க வேணாம், இவர் அடுத்த அணியாக இருந்தாலும் இவரோட நல்லா நடந்து கொள்ளுங்க என்று சையதுனா முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுவார்களாக இருந்தால், உங்களுக்கு பிடிக்காத ஒருவர் அவர்களை பற்றி பேசப்படுகின்ற பொழுது, அவர்கள் சம்பந்தமான கதைகள் உங்களுக்கு முன்னிலையில் பேசப்படுகின்ற பொழுது நீங்கள் மௌனமாக இருந்து விடுங்கள். அது உங்களுடைய நிம்மதியை பாதுகாக்கும், உயர்வான வாழ்வை நோக்கி உங்களை அது கொண்டு போய் சேர்க்கும்.
அப்போ சில கட்டங்களில் நாங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். பேச்சு ஒரு மனிதனின் கூடுகின்ற பொழுது பாவங்கள் கூடும், பாவங்கள் கூடுகின்ற பொழுது உள்ளம் மரணிக்கும். எவருடைய உள்ளம் மரணிக்கிறதோ அவர் நரகத்துக்கு செல்லுவார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில கட்டங்களில் அமைதியை காக்க வேண்டும் என்பதில் கொஞ்சம் ஆழமாக சொல்லுவாங்க. அமைதியாக இருக்கணும், வீண் பேச்சுக்களை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று பெருமானார் சொன்ன போதெல்லாம் சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சில கற்களை எடுத்து வாயில போட்டுக் கொள்வாங்களாம், வீண் பேச்சுக்கள் பேசக்கூடாது என்று. ஒரு பாவத்தை தோண்டி பார்த்தால் அதனுடைய ஆரம்பம் நாங்க வீண் பேச்சுக்கள் பேசுறதால தான் இருக்கும். வீண் பேச்சுக்கள் ஒரு மனிதனின் குறைந்தால் அவன் கண்ணியம் கூடும். அதிகமா பேசாதவங்களை பாருங்க, சாதனையாளர்களா இருப்பாங்க. சாதனையாளர்களின் வரலாறுகளை நீங்கள் புரட்டி பார்க்கின்ற பொழுது வாழ்க்கையில் மௌனத்தை கடைபிடித்து பிடித்திருப்பார்கள். கொஞ்சம் வீண் பேச்சுக்களை தவிர்த்துக்கணும், தேவையானது எதுவோ அதை மட்டும் பேசணும். இப்படி நாங்கள் பழகி கொண்டால் வாழ்க்கை உயர்வாகும். நிறைய விஷயங்கள் மக்களிடத்துல கண்ணியம் உண்டாகும், குடும்பத்திடத்தில் கண்ணியம் உண்டாகும். ஒரு மனிதன் இப்படி பழக்கப்பட வேண்டும். நாலாவது விஷயம், தீர்ப்பு வழங்கப்படும் நேரத்தில் அமைதியாக இருக்க வேண்டும். தீர்ப்பு என்று சொல்லுகின்ற பொழுது ஒரு முடிவெடுக்கிற சந்தர்ப்பம், வாழ்க்கையில குடும்பத்துல ஏதோ முடிவெடுத்த ஆணும் ஒரு கட்டம். அந்த முடிவெடுக்கிற நேரம் தனியாக முடிவெடுக்க கூடாது. இது பெருமானாரின் ஒரு காட்டி தந்த வழி. முடிவெடுக்கிற நேரம் தாண்ட மனசு எது சொல்லுதோ அதுபடி முடிவெடுக்க கூடாது. ஏனென்றா அநேகமானது நாங்க எடுக்கிற முடிவு பிழையாத்தான் போய் முடியும். ஆலோசனை செய்யப்பட வேண்டும், ஆனால் அந்த ஆலோசனையின் பொழுது அமைதி பாதுகாக்கப்பட வேண்டும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்லுவாரு, உம்மா ஒன்றை சொல்லுவாரு, வாப்பா ஒன்றை சொல்லுவாரு, புள்ள ஒன்றை சொல்லும், சகோதரர்கள் சொல்லுவாங்க, அயலவர்கள், நண்பர்கள், தோழர்கள் என்று எல்லாரும் கருத்து சொல்லுவாங்க. இப்படி செய்யுங்க, இது உங்களை ஆபத்திலிருந்து பாதுகாக்கும், இப்படி செய்யுங்க, அப்படி செய்யுங்க என்று எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் இந்த கட்டத்தில் அமைதியாக இருக்கணும். ஒரு முடிவெடுக்கிற போது அமைதியாக நிதானத்தை கையாள வேண்டும். இப்படி நிதானத்தை கையாண்டு ரப்பிடத்திலே இஸ்திகாரா செய்கின்ற பொழுது அந்த முடிவு அழகானதாக இருக்கும். எனவே இந்த கட்டங்களில் அமைதி கடைபிடிக்கப்பட வேண்டும். நாலு விஷயங்கள் இந்த குத்துபால சொல்லி இருக்கிறோம். முதலாவது, கோபம் அதிகமாக வரக்கூடிய நேரத்தில் அமைதியாக இருந்திடணும். ஏண்டா அந்த நேரத்தில் பேசுற வார்த்தைகள் ஆபத்தா முடியும். உறவுகளை நண்பர்களை உறவுகள் எல்லாம் எதிரிகளா மாத்திடும். வாழ்க்கையில் எடுத்து பாருங்க, ஒவ்வொருத்தரும் கண்ணை மூடி யோசிச்சு பாருங்க, உங்களோட வாழ்க்கையில் நடந்த எல்லா பிரச்சனைகளையும் அந்த கட்டத்துல கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாமே, அந்த வேலை இன்னும் இருந்திருக்குமே, என் நண்பர்கள் எல்லாம் எனக்கு எதிரியாக இருக்க மாட்டாங்களே, என் உம்மா அப்பா என்னோட இன்றைக்கு நல்லா இருந்திருப்பாங்களே, என் நானமாரெல்லாம் என்னோட ஒத்தாசையாக இருந்திருப்பாங்களே, நான் கொஞ்சம் அந்த நேரத்தில் ஒழுங்கான முறையில அமைதியாக இருந்திருந்தால் நான் இன்று எல்லோருடனும் ஒற்றுமையாக இருந்திருப்பேனே என்று இன்று கவலைப்படும் நீங்கள் நாளைய வாழ்க்கை செழிப்பாக அமைய வேண்டும் என்றால் நாலு கட்டங்களில இனி வரக்கூடிய காலத்தில மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட வேண்டும். நாலு விஷயங்கள்: பொறுமையாக இருக்கணும், எப்ப அமைதியாக இருக்கணும் கோபம் வர நேரத்தில். ரெண்டாவது, உங்களுக்கு பிடிக்காதவர்களை பத்தி உங்களிடத்துல பேசுற நேரம் மௌனமாக இருக்கணும். நீங்க விமர்சனங்களுக்கு ஆளாகிற நேரம் பதில் கொடுக்க போகக்கூடாது, அமைதியாக இருக்கணும். கடைசி முடிவெடுக்கிற நேரங்கள்ல அமைதியாக இருக்கணும். இந்த நாலு விஷயங்கள்ல நீங்க அமைதியாக இருந்து பாருங்க, வாழ்க்கையில மாற்றம் வரும், நிச்சயமாக வரும். ஏண்டா சொன்னது குர்ஆன் ஹதீஸின் ஆழம் கண்ட சூஃபியாக்கள் சொன்ன கருத்து, ஒரு நாளும் பிழை போகாது. அமைதி, அமைதி காக்கப்பட வேண்டும். சில கட்டங்களிலே சில மனிதர்களுடைய அமைதி அல்லாஹுவின் பால் இவரை நெருக்கும். அதிலும் குறிப்பாக ரமதானை கடந்து வந்திருக்கிறோம் என்றால் எமது வாழ்க்கை குர்ஆனோடு, இபாதத்துக்களோடு, தொழுகைகளோடு, சாலிஹீன்களோடு நாங்கள் கொஞ்சம் நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இப்படி ஏற்படுத்துகின்ற பொழுது எமது வாழ்க்கை உயர்வான நிலைமைக்கு போகும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அருமையானவர்களே, வாழ்க்கையில வீண் பேச்சுக்களை தவிர்ப்போம், விமர்சனங்களை தவிர்ப்போம். விமர்சனங்களையும் தாண்டி வாழ்க்கையில் அமைதியையும் நிதானத்தையும் ஒரு மனிதன் கடைபிடிக்கின்ற பொழுது அவருடைய வாழ்க்கை சந்தோஷமானதாக, மன நிறைவானதாக, நிம்மதியானதாக, சலசலப்பில்லாத வாழ்க்கையாக மாறும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எனவே இன்றைய ஜும்ஆவில பேசப்பட்ட நாலு விஷயங்களை வாழ்க்கையில எடுத்துக்கொள்வதற்கு வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் அருள் பாலிப்பானாக. வாஹிர தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله.